புத்தாண்டையொட்டி மாமல்லபுரத்தில் ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சூரியராஜன் இணைப்பில் இருக்கிறார். சூரியராஜன், தற்பொழுது மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் காணப்படுகிறது, அதனை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த முதல் நாளிலே பார்த்தோன்னா சர்வதேச சுற்றுலாத்தலமான மாமல்லபுரத்தில் மக்கள் வந்து அதிகமாக வரக்கூடிய காட்சி நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதியை பொறுக்கக்கூடிய அர்ஜுனன் தபசு, வெண்ணெய் உருண்டைக்கல், கடற்கரை கோவில் போன்ற பகுதியில் வந்து இன்று காலை முதலே வந்து மக்கள் கூட்டம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. இருந்தாலும் கூட முதல் நாளில் ஆண்டின் ஆண்டினுடைய முதல் நாளிலே மக்கள் கூட்டம் என்பது மாமல்லபுரம் பகுதியில் வந்து தற்போது மாலை நேரத்தில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்கப்படுகிறது. அதாவது வரலாறு காணாத அளவில் மக்கள் கூட்டம் என்பது மாமல்லபுரம் கடற்கரையில் வந்து அந்த கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் தான் காணப்படுகின்றது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல்வேறு வெளியூரிலிருந்து மக்கள் வந்து அதிகமாக இந்த பகுதியில் வரக்கூடிய காட்சியாக பார்க்கிறது. இங்கே கூட சுற்றுலா பயணிகளை பேசுவோம். மேடம், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க மாமல்லபுரத்துக்கு? காலைல எங்கெல்லாம் சுற்றி பார்த்தீங்க?
நான் வேளச்சேரியிலேருந்து வரேன். நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஃபேமிலியோட ஊர்லேருந்து சிஸ்டர்ஸ், அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க. நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலான்னு வந்தோம். இங்கே எல்லா பிளேஸும் பார்த்தோம். இங்கே சிற்பங்கள், அந்த எல்லா எல்லா சி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு பீச் கடைசியாக வந்தோம். நிறைய கூட்டம் இருக்குது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாத்துக்கும் happy new year.
Happy new year. நீங்கள் எந்த ஊர்ல வந்திருக்கீங்க மாமல்லபுரத்தில்? சுற்றுலா பயணம் எங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்தீங்க?
சார், நாங்கள் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்துலேருந்து வல்லக்கோட்டை கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் சார். நாங்கள் இப்போ சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பீச்சுக்கு வந்தோம். அப்புறம் அங்கேருந்து சிற்பத்தெல்லாம் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக பீச்சுக்கு தான் சார் வந்தோம். வரவங்க கொஞ்சம் குழந்தைங்களை கேர்ஃபுல்லாக இட்டுன்னு வந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது.
மாமல்லபுரத்துக்கு வந்திருக்கீங்க, யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? உங்கள் கூட்டம் எப்படி இருக்கு? எங்கே சுற்றி பார்த்தீங்க?
நான் என்னோட பேர் வந்து ஹரிணி. நாங்கள் வந்தவாசிலேருந்து வரோம். என் கூட சித்தி, ஆன்ட்டி, அவங்களோட பசங்களாம் வந்திருக்காங்க. அப்புறம் வெண்ணெய் உருண்டை பாறை, ஐந்து ரதம், கடற்கரை கோவிலாக பார்த்துட்டு பீச்சுக்கு வந்தோம்.
ஆண்டிலுடைய முதல் ஆண்டே வந்து இங்கே புத்தாண்டு வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தீங்க மாமல்லபுரம்?
நாங்கள் வந்து கேளம்பாக்கத்துலேருந்து வரோம். கேளம்பாக்கத்துலேருந்து வந்துட்டு நான் அங்கே இருக்க எல்லா சிற்ப பழைய கால சிற்பம்லாம் பார்த்துட்டு நேராக பீச்சுக்கு வந்து எல்லாம் இது பண்ணிகிட்ருக்கோம். இவ்வளோ கூட்டம் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. செம்ம கூட்டமாக இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
அதாவது ஆண்டினுடைய முதல் நாளிலே பார்த்தோம்னா மாமல்லபுரத்தில் வந்து மக்கள் கூட்டம் என்பது அதிகமாக தான் காணப்படுகிறது. இந்த ஏதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்றைய தினத்தே வந்து மாமல்லபுரத்துக்கு வந்து பல்வேறு மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் சுற்றுலா பயணிகள் தொடர்ச்சியாக மாமல்லபுரத்துக்கு வந்து நேற்றைய தினத்திலே வந்தாங்க. சரியாக நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் வந்து இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து மிக உற்சாகமாக வரவேற்றாலும் கூட மாமல்லபுரத்தில் வந்து இந்த ஆண்டினுடைய முதல் நாளிலே வந்து மக்கள் கூட்டம் என்பது வரலாறு காணாத அளவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காட்சி காணப்படுகிறது. இதன் காரணமாக மாமல்லபுரம் பகுதியில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து போக்குவரத்து ஏற்படுது. ஆனால் இருந்தாலும் கூட இந்த சர்வதேச சுற்றுலாத்தலம் வந்து மாமல்லபுரத்தில் வந்து ஆண்டினுடைய முதல் நாளிலே வந்து சுற்றுலா பயணிகளுடைய வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்க முடியுது.
விவரங்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.